Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து குபேரர் பார்த்துருப்போம். இப்போ சைனீஸ் ஃபெங்ஷுயில வந்து லக்கி புத்தா அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம் இல்லையா? அதே மாதிரி நம்ம இதில் கல்ப விருட்சம்னு இருக்கும். அதாவது நம்ம நினைத்ததை கொடுக்கக்கூடிய ஒரு மரம் இல்லை, அந்த மரத்துக்கு கீழே லக்கி புத்தா இருந்தால் நம்மளுக்கு எவ்வளோ சிறப்பாக இருக்கும்ல. அப்படி ஒரு ஸ்டாச்சு தான் இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கு. இது வந்து லக்கி புத்தா காயின்ஸு, நிறைய பணம், லக்கை ஈர்த்து கொடுக்கக்கூடிய லக்கி புத்தா. இந்த மாதிரி பணம் மரத்துலையா காய்க்குது அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி பணம் கல்ப விருட்சம்க்கு கீழே இவர் இருக்கிற மாதிரியும், இந்த இடத்துல ஒரு ஒரு இடத்துலையும் கண் திருஷ்டிக்கு, அதாவது சில டைம்ல நம்மளோட கண் திருஷ்டினால நமக்கு வரக்கூடிய பணம் கூட வராம போகும் இல்லையா, அதெல்லாம் போக்கக்கூடியதற்கு கண் திருஷ்டிக்கும் நீங்க ஒரு கிறிஸ்டல் வச்சிருக்கோம். ஸோ இந்த லக்கி புத்தா மேல இவ்வளோ அழகான கண் திருஷ்டியையும் போக்கும், பணத்திற்கு பணத்தை ஈர்க்கும், லக்குக்கு லக்கை ஈர்க்கும் இந்த விருட்சம் புத்தா, இதை உங்கள் வீட்டு பக்கத்தில் கிடைச்சாலும் வாங்கி வச்சுக்கோங்க. எங்கே கிடைக்குதோ இதை வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் வீடோட சவுத்தில் வச்சு நார்த்தை ஃபேஸ் பண்ணுற மாதிரி, அதாவது தென் பகுதியில் வச்சுட்டு வடபகுதியை பார்க்குற மாதிரி, இவரோட முகம் வந்து வடக்கு பார்க்குற மாதிரி வைக்கணும். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டும். இல்லை ஒரு பணப்பெட்டி இருக்குது அப்படின்னா அது தென்மேற்கு பகுதியில் வச்சுட்டு அதுக்கு அந்த பெட்டியின் மேலே இது வைக்கணும். வைக்கும்போது நல்ல பணத்தை ஈர்த்து கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். சப்போஸ் நீங்கள் நிறைய சம்பாதிக்கிறீங்க, உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குன்னு சொன்னால் அந்த கண் திருஷ்டியையும் இது போக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்டாச்சு வாங்கி வச்சுக்கோங்க. ஃபங்ஷுயில் இது ஒரு ஸ்பெஷல் புத்தா கல்பவிருட்சம், கண் திருஷ்டி போக்கக்கூடியது, ரேர் ஃப்ளவர்ஸ் இருக்கக்கூடியது, இந்த மாதிரியான கோல்டன் ட்ரீ இருக்கக்கூடியது வந்து ரொம்ப ரேர். இதை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. பணம் வைக்கிற இடத்துல வைங்க. கண் திருஷ்டிக்கு கண் திருஷ்டி போகும். அந்த திருஷ்டினால தடங்கள் உங்கள் பணத்தில் இருந்ததுன்னா அதை எடுக்கக்கூடும், பணத்தை ஈர்த்து கொடுக்கும். விஷ் ஃபுல்ஃபில்லிங் ட்ரீன்னு இது சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடத்தி கொடுக்கும். ஸோ இதை வாங்கி வச்சுக்கோங்க. இது ஒரு ஃபங்ஷுயி டிப்.